வெல்கம் டு பாலகார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா சிட்டி ஏரியன் அப்படிங்கிற காரை பற்றி தான் அதுக்கப்புறம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த கார் வரீங்கன்னா சிட்டி ஏரியன் மாடல் பெரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு ஆறு இதோடய வீரியன் பார்த்தீங்கன்னா சி த்ரீ ஒன் பாயிண்ட் டூ பிஎன்ஓ அப்படிங்கிற ஆங்கிள் தான் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆகிருக்கு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோ வண்டி வரும்னு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க தேடு பார்ட்டிக்கு தான் எடுத்து வச்சுருக்காங்க காரோடய பிரைஸ் என்ன சொல்லுவாங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க ரெண்டு குறைக்க சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இருந்த இருக்காங்க சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஷேரிங் பர் ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக்கு டச் ஸ்க்ரீன் வந்துடும் ரிமோட் லாக் இருக்காங்க சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கார் தான் போட்டிருக்கு வண்டியோட டயர் பண்ணுறீங்கன்னா போர் டயருமே ஒரு எண்பது சதவீதம் நல்லா அப்படின்ட்டு இருக்காங்க கார் பார்க்கணும் இடம் பார்த்தீங்கன்னா தர்ஷன் கார் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் முப்பத்தொம்பது சிவி வி எழுவத்தேழு நாற்பத்தாறு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்ட்டு காரோட ப்ரைஸ் பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க ரெட்டு குறைக்க சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பார்ப்பீங்களான்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோவுக்குலாம் பாலகார்ஸ் ஏன்னெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் வெல்கம் டு பாலாகார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா சிட்டி ஏரியன் அப்படிங்கிற கார் வச்சு தான் அதுக்கப்புறம் வாங்க வீடியோக்குள்ள பலாம் இந்த கார் வரீங்கன்னா சிட்டியேரியன் மாடல் பெரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு ஆறு இதோடய வீரியன் பார்த்தீங்கன்னா சி த்ரீ ஒன் பாயிண்ட் டூ பிஎன்ஓ அப்படிங்கிற ஆங்கிள் தான் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆகிருக்கு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க தேர்ட் பார்ட்டிக்கு தான் எடுத்து வச்சுருக்காங்க காரோடய பிரைஸ் என்ன சொல்லுவாங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்லுறாங்க ரெண்டு குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பை தான் சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஷேரிங் விண்டோ ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக்கு டச்சு ஸ்கிரீன் வந்துடும் ரிமோட் லாக் வந்துடும்ருக்காங்க சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கார் தான் போட்டிருக்கு வண்டியோட டயர் பண்ணு பார்த்தீங்கன்னா போர் டயருமே ஒரு எண்பது சதவீதம் நல்லாயிருக்கு அப்படின்ட்டு இருக்காங்க கார் பார்க்கணும் இடம் போதும் தர்சன் கார் சி ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் முப்பத்தொம்பது சிவி வி எழுபத்தேழு நாற்பத்தாறு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு லட்சத்து ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க ரெண்டு குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோவுக்குலாம் பலகாரம் சேனலாக சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்